வணக்கம் நண்பர்களே, யாழிசை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிந்தாமணி மாட்டுச் சந்தையில் எருமை மாடுகளின் விலை நிலவரத்தை பற்றி பார்க்கவிருக்கிறோம். இந்த வார சந்தையில் நாட்டு எருமை மற்றும் முறா எருமைகள் அதிகம் வந்துள்ளன. இந்த எருமைகளை பொறுத்த வரைக்கும் இதை பராமரிப்பது மிகவும் எளிது. நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ஜாஸ்தி இந்த எருமை மாடுங்களுக்கு. பாருங்கள், இப்போ தான் கன்று ஈனி இருக்குது. இப்போ பார்க்குறது நம்ம ஊர் நாட்டு எருமை. பாருங்கள், இப்போ பார்க்குற இந்த எருமை கன்றோடு வந்திருக்கு. கடா கன்று. விலை 50,000 சொல்கிறாங்க. பாலின் அளவு வேலைக்கு 4 லிட்டர் வரும்னு சொல்கிறாங்க. இந்த சந்தையில் இந்த வாரம் 40 முதல் 50 மாடுங்க மட்டும்தான் வந்திருந்தது, எருமை மாடுங்க. இப்போ நம்ம ஜனங்க மத்தியில் எருமை வளர்க்குறது ரொம்ப குறைஞ்சிடுச்சு. உங்ககிட்ட எருமை மாடு இருந்தால் என்ன வகையான எருமை மாடு இருக்குது, எவ்வளவு பால் கொடுக்குதுன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க திரும்ப வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்க்குற இந்த முறா எருமைகள் குறைந்தது 5 முதல் 8 லிட்டர் வரை பால் கறக்கக்கூடிய முறா எருமை இனம். பாருங்கள், நல்லா பெரிய சைஸ் முறா இருக்குது. பொதுவாக எருமையை பொறுத்த வரைக்கும் நல்லா பால் கறக்கும். மெயின்டெனன்ஸ் ரொம்ப குறைவு, மருத்துவ செலவு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற மாட்டுடைய விலை 55,000 சொல்கிறாங்க. சினை மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. வாங்க இப்போ அடுத்த முறா மாடு பார்க்கலாம். இந்த முறா எருமை மாடு 9 மாத சினை, விலை 60,000 சொல்கிறாங்க. நான் இந்த எருமை மாடுகளுடைய வியாபாரிகளின் நம்பர் கொடுக்குறேன் கீழே. வேணுன்றவங்க அவங்கள தொடர்பு கொண்டு இந்த மாடுகளை வாங்கிக்கலாம். மீண்டும் வேறொரு கால்நடை சம்பந்தமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.